அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகெங்கும் பரந்து வாழும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு இனிய ரம்லான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பையும் அகிம்சையையும் இரக்கத்தையும் ஈகையையும் சத்தியத்தையும் தன்னைப் போல எல்லோரையும் நேசிக்கக்கூடிய சகோதரத்துவத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த புனிதமான நோன்பு கால பகுதியிலே நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற வேண்டும். உங்கள் மீது பட்டிருக்கக்கூடிய இருள் முழுமையாக அகன்று இருள் அகன்று தேய்பிறையைப் போல உங்கள் துன்பங்கள் தேய்ந்து வளர்புறையைப் போல உங்களுடைய இன்பங்கள் நல்ல செயல்கள் எல்லாம் வளர வேண்டும். எல்லோருக்கும் அன்பும் அமைதியும் சகோதரத்துவமும் உங்கள் வீடுகளிலும் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு மீண்டும் ஒருமுறை அன்பான அகிலத்தினுடைய சொந்தங்களுக்கு ரம்லான் புனித திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய காணொளிக்கு செல்வதற்கு முன்பாக ரம்லான் உலகம் முழுவதும் இருக்கும் இஸ்லாமிய மக்களால் வரவேற்கப்பட்டாலும் கூட காசாவில் ஒரு நிச்சயமற்ற நிலை, போர் நிறுத்தம் நீடிக்குமா இல்லையா, காசாவில் மீண்டும் கொடூரமான ஆக்கிரமிப்பு தாக்குதலை நடத்துவார்களா இல்லையா, தற்போது இருக்கக்கூடிய தற்காலிக அமைதியும் இன்னும் எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு அங்கிருக்கும் மக்கள் ரம்லானை வரவேற்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்து இந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பாதிக்கப்பட்ட காசாவுக்கும் ரமலான் வந்துவிட்டது என்று அல் ஜசீரா ஒரு காணொலி பதிப்பை வெளியிடுகின்றார்கள். அந்த பதிப்பை பார்க்கின்ற பொழுது உண்மையில் மகிழ்ச்சிக்கு அப்பால், கொண்டாட்ட மனநிலைக்கு அப்பால் ஒரு மிகப்பெரிய துயரம் மனதில் படிவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இடிந்து போன கட்டிட குவியல்கள், கற்குவியல்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகள், இடிந்து போன தெருக்கள், தெருக்கள் முழுவதும் இடிக்கப்பட்ட கட்டிடங்களினுடைய இடிபாடுகள், அவற்றுக்கு நடுவே ஆங்கங்கே வண்ணமயமான விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் அன்பை பரிமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அங்கங்கே இனிப்புகள் மற்றும் பழங்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அங்காங்கு சிறுவர்கள் ரம்லானை வரவேற்கக்கூடிய மாதிரிகளை வண்ண விளக்குகளை கொண்டு செல்கின்றார்கள். எனவே மிகப்பெரிய துயரத்தின் அழிவின் பின்னரும் கூட அந்த ரம்லானை அனுஷ்டிக்கக்கூடிய அந்த மக்களின் உடைய ஒரு நிலைமை பார்க்கின்ற போது பல செய்திகளை சொல்கின்றது. போர் மிக கடுமையாக அங்கு தற்போது நடைபெறவில்லை. யுத்த நிறுத்தம் அமுலில் இருந்தாலும் கூட எந்த நேரத்திலும் இஸ்ரேல் இந்த யுத்த நிறுத்தத்தை முறித்து கொண்டு காசாவில் ஒரு தாக்குதலை, வான்வெளி தாக்குதலோ அல்லது ஆக்கிரமிப்பை நடத்துவார்களா என்ற அச்சம் அங்கிருக்கும் மக்களினுடைய மனதிலும் முகங்களிலும் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் முதலாங்கட்ட சுற்று நாற்பத்தி ரெண்டு நாட்கள் முடிவடைந்த பின்னரும் இரண்டாம் கட்ட சமாதான ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக பின்னகர்த்தி வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, முதலாம் கட்டத்தையே இப்படியே நீட்டிக்கலாம் என்று இஸ்ரேல் சொல்லி இருக்கக்கூடிய அந்த பரிந்துரையை ஹமாஸ் நிராகரித்திருக்கின்றார்கள். ஏனெனில் காசாவிலிருந்து முழுமையாக ஆக்கிரமிப்பு இராணுவம் அகலாமல், காசாவின் எல்லைகளிலிருந்து அவர்கள் முற்றாக விலகிக் கொள்ளாமல், நாங்கள் இப்படியே சமாதான ஒப்பந்தத்தை நீட்டித்துக் கொள்வோம், நீங்கள் பணைய கைதிகள் அனைவரையும் விடுவித்து விடுங்கள் என்பதைப் போல இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு சதி நடவடிக்கை மூலம் பணைய கைதிகளை மீள பெற்றுக்கொண்டு காசாவில் ஒரு மிக பெரும் தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள். ஆனால் ஹமாஸ் அதை நிராகரித்திருக்கின்றார்கள். பிப்ரவரி இருபத்தி எட்டு எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றகரமாக செல்லவில்லை என ஹமாஸ் அறிவித்திருக்கின்றது. ஹமாஸ் இயக்கம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருந்தாலும் கூட இஸ்ரேல் தொடர்ச்சியாக இதில் பின்னடித்து வருகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ட்ரம்ப் நெதன்யாகுவினுடைய சதித்திட்டத்தின்படி முழுமையாக இஸ்ரேல் இராணுவம் அகன்று விட்டால், எல்லை பகுதிகளிலிருந்தும் ஆக்கிரமிப்பு படைகள் அகன்று விட்டால், காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றும் அவர்களுடைய திட்டம் முற்றாக ஸ்தம்பித்துவிடும். அதே போல காசாவில் ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய பிடி முற்றாக இல்லாமல் சென்றுவிடும், அவர்கள் சுதந்திரமானவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக பின்னடித்து வருகின்றது. இந்த நிலையிலேதான் இப்படியான ஒரு துயரம் மிகுந்த நிலையில் அந்த மக்கள் இன்று ரம்லானை வரவேற்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் ஒருபுறம் இருக்க, காசாவினுடைய போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் அமலுக்கு வருமா இல்லையா என்பதை பேச முடியாத அளவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையில் ஏற்பட்ட காரசாரமான மோதல் தற்போது பேசுபொருளாக இருக்கின்றது. இதில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் இன்னும் ஏன் ஆரம்பமாகவில்லை என்பதை உலகம் கவனிக்க தவறிவிட்டார்களோ என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இன்று ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் கோபத்தை நெதன்யாகு மீது தூண்டியிருக்கின்றது, மிகப்பெரிய போராட்டங்களுக்கு வழிவகுத்திருக்கின்றது. அதாவது காசாவில் ஹமாஸினால் ஹமாஸின் பிடியில் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள், அதாவது இரண்டு சகோதரர்கள் அயர் மற்றும் ஈடன் ஹார்கன் ஆகியோர் தங்களை ஒருவரை ஒருவர் அரவணைத்து கொண்டு எங்களை இங்கிருந்து மீட்பதற்கு நீங்கள் நடவடிக்கைகள் எடுங்கள், தொடர்ச்சியாக ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதன் ஊடாக எங்களை எங்கள் வீடுகளுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை விரைந்து ஏற்படுத்துங்கள், நீங்கள் எங்களை மீட்பதற்கு இங்கு போராட்டம் செய்வது ஒன்றுதான் இஸ்ரேலுக்குள் ஒரே வழி. நெதன்யாகு தன்னுடைய புரப்பகண்டா நிகழ்ச்சி நிரலின்படி இந்த சமாதான ஒப்பந்தத்தை குழப்புவதற்கு முயற்சிக்கின்றார். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்திவிடும், மிகப்பெரிய சிக்கலுக்குள் உள்ளாக்கிவிடும், எங்கள் உயிர்களுக்கு கூட இது ஆபத்தாக அமைந்துவிடும். தயவு செய்து எங்களை உங்களுடன் சேர்ப்பதற்கு, உங்கள் வீடுகளுக்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் ஆவண செய்ய வேண்டும் என காசாவில் இஸ்ரேலியர்கள் ஹமாஸின் பிடியில் இருப்பவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை ஹமாஸ் இயக்கம் வெளியிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக தங்களின் பிடியில் இருக்கும் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு தயார் என்பதை ஹமாஸ் இயக்கமும் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேற வேண்டும். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் ஒப்பந்தத்தில் முதலாம் கட்டத்தில் எதை கூறினோமோ அதை போன்று செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையில் ஹமாஸ் விடாப்பிடியாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அந்த சகோதரர்கள் தங்களை விடுவிக்குமாறு இஸ்ரேலியர்களுக்கு விடுக்கப்பட்ட அந்த வீடியோ பதிவு இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய கோபத்தை கிளப்பி இருக்கின்றது. குறிப்பாக நாற்பத்தி ரெண்டு நாள் காசா போர் நிறுத்தம் காலாவதியாகி வருவதால் அந்த பணைய கைதிகளை மீட்பதற்குரிய நடவடிக்கைகளை விரைந்து செய்ய வேண்டும், ஹமாசுடனான ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என தெரிவித்து டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. அங்கு திரண்ட இஸ்ரேலியர்கள் அரசியல் நலன்களுக்காக நெதன்யாகு இந்த ஒப்பந்தத்தை முறித்துவிடக்கூடாது, எங்களுடைய உறவினர்கள், சகோதரர்கள், நண்பர்கள், குடும்ப உறவினர்கள் அங்கே காசாவில் சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களின் விடுதலை ஒன்றுதான் தற்போது மிக முக்கியமானது, அதை விடுத்து தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காக இஸ்ரேல் நெதன்யாகு தவறான முடிவுகளை எடுத்துவிடக்கூடாது என தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான போராட்டம், பேரணிகள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றன. இது இன்னமும் அதிகலாம் அதிகமாகலாம், அதிகளவான மக்கள் இதில் கலந்து கொள்ளலாம் அடுத்து வரும் நாட்களில் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டு சகோதரர்களுடைய வீடியோவை அடுத்து இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவில் மக்கள் நெதன்யாகுவை இந்த ஒப்பந்தத்திற்கு மீண்டும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து குறிப்பாக இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இது இஸ்ரேலுக்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்க ஏமனிலிருந்து கவுதி படை ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் முதலாம் கட்ட ஒப்பந்தத்தை முடிவடைந்த இஸ்ரேல் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு செல்ல பின்னடித்து வருவதால் எப்படியாவது காசாவின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பலரும் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே அங்கு சிதறி சின்னாபின்னமாகி தங்களுடைய வீடுகளை சுக்குநூறாக்கி அறுபதாயிரம் மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட பின்னர் நெற்கதியாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் இன்னொரு போரை தாங்குவார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில்தான் இப்படியான ஒரு நிலையில் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால், காசாவில் மீண்டும் இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கைகளை ஆரம்பித்தால் டெல் அவிவ் எங்களுடைய மிக முக்கியமான இலக்காக இருக்கும் என கவுதி படையினுடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் கவுதி அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் தொடர்ச்சியாக போர் நிறுத்தத்தை மீறி வருவதாகவும் இந்த மீறல்கள் ஒரு கட்டத்தில் எல்லை மீறி சென்றால் ஏமன் நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு கவுதி படைகள் வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். பாலஸ்தீனர்கள் மீதான படையெடுப்பு இஸ்ரேல் ஆரம்பித்த நாள் முதலே மிகப்பெரிய அளவில் செங்கடலில் இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலுடன் சார்ந்த கப்பல்களுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கைகளை கவுதிப்படை மேற்கொண்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். கவுதிப்படையின் உடைய மிகப்பெரிய அளவிலான இந்த தாக்குதல்கள் செங்கடலில் இஸ்ரேல் மட்டுமல்ல, அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு எதிராக கூட அவர்கள் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அமெரிக்கா மற்றும் கூட்டுப்படைகள், பிரிட்டன் போன்ற படைகள் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கைகள் கூட பெரிய அளவில் கவுதிகளை தடுத்து நிறுத்த முடியவில்லை. தற்போது அமெரிக்காவிடமிருந்து பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் பிரிந்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முறுகல் உக்ரைன் விவகாரத்தில் இருக்கின்றது. இந்த நிலையில் கவுதிப்படை மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்தால் அமெரிக்காவினால் தடுத்து நிறுத்த முடியுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள். கவுதிப்படை மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட மோதல், ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் வைத்து அவமானப்படுத்தப்பட்டமை, அதையடுத்து அவர் நேரடியாகவே ட்ரம்ப் மற்றும் டே ஜெடி வான்ஸ் போன்றவர்களிடம் தெரிவித்த கருத்துக்கள் உக்ரைன் அமெரிக்கா இடையிலான உறவில் மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த இடத்தில் குறிப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட பத்திரிகையாளர் சந்திப்பை இடைநடுவில் நிறுத்திவிட்டு ஜெலன்ஸ்கிக்கென ஏற்பாடு, ஒரு நாட்டினுடைய தலைவர் இன்னொரு நாட்டுக்கு வந்தால் பொதுவாகவே ஒரு மரியாதை நிமித்தமான விருந்து கொடுக்கப்படும். விருந்துக்கு உணவுகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்ட போதும் கூட அவை அனைத்தும் கூட நிறுத்தி வைக்கப்பட்டு இடை நடுவில் ஜெலன்ஸ்கி வெளியேற்றப்பட்டார். அவசரம் அவசர அவசரமாக அமெரிக்காவை விட்டு வெளியேறியிருந்தார். இதுவரை வரலாற்றில் வெள்ளை மாளிகையில் இவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெறவில்லை என பலரும் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்க ஊடகங்கள் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக, உக்ரைனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கருத்துக்களை வெளியிட்டு வரும் சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடுகள் அனைத்துமே, அது பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், போலந்தாக இருக்கலாம், இந்த இடத்தில் உக்ரைனுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம், ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக நிற்போம் என்று உடனடியாக எதிர்வினையாற்றியிருப்பது அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையிலான விரிசலை மிகப்பெரிய அளவில் மேலும் அதிகப்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் இடையிலான மோதலில் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என அனைவரும் எதிர்பார்த்திருக்கும் சூழ்நிலையில் ஜெலன்ஸ்கி அடுத்ததாக நேரடியாக இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அதில் பிரிட்டனினுடைய பிரதமர் ஸ்டார்மர் கெய்ர் ஸ்டார்மர் மிகப்பெரிய அளவில் ஜெலன்ஸ்கியை வரவேற்று கட்டித்தழுவி, நாங்கள் உங்களுடன் இருக்கின்றோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பதைப் போல மிகப்பெரிய அளவிலான ஒரு வரவேற்பும் அங்கு ஒரு மரியாதையும் ஜெலன்ஸ்கிக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் உக்ரைனுக்கு உதவி செய்வோம் என்ற வகையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ஸ்டார்மர் ஜெலன்ஸ்கியை சந்தித்த பின்னர் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அமெரிக்கா இல்லாமல் உக்ரைனின் நலன்கள் குறித்தும் மேற்கத்தைய கூட்டணிகள் குறித்தும் அமெரிக்காவில் ஏற்பட்டக்கூடிய டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பின் பின்னர் அமெரிக்காவினுடைய கொள்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்து மிக முக்கியமான ஒரு உச்சி மாநாட்டை பேசப் போகின்றார்கள். இந்த காணொலியை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இன்னும் சில மணி நேரங்களில் அங்கு அந்த உச்சி மாநாடு ஆரம்பமாக இருக்கின்றது. பிரிட்டன் தலைமையில், ஸ்டார்மர் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் தான் உக்ரைனுக்கு அடுத்து என்ன உதவிகளை வழங்கப் போகின்றோம், உக்ரைனுக்கு எந்தெந்த நாடுகளெல்லாம் நிதியுதவி அளிக்கப் போகின்றார்கள், தேவை ஏற்படின் எந்தெந்த நாடுகள் இராணுவத்தை உக்ரைனுக்கு அனுப்பப் போகின்றார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் விவாதிக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைனுக்குள் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் உக்ரைனுக்கு எதிரான நிலையையும் அமெரிக்கா எடுத்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையிலான மோதலை அடுத்து அமெரிக்காவின் இராணுவ உதவிகள் முற்றாக நிறுத்தப்படலாம் என உக்ரைன் அஞ்சும் நிலையில் உக்ரைனை காப்பதற்கு இவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. அதேபோல் அமெரிக்காவின் உதவி இல்லாமல் ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து ரஷ்யாவை எதிர்கொள்ள முடியுமா என்பது அடுத்த கேள்வி. இந்த கேள்விகளுக்கான பதில்களை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் என்று ஒரு மிகப்பெரிய அளவிலான கூட்டம் இன்னும் சில மணி நேரங்களில் பிரிட்டனில் உள்ள பிரிட்டன் ஸ்டார்மர் தலைமையில் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்பாகத்தான் ஜெலன்ஸ்கி அவர் சந்தித்து முக்கியமான விடயங்களை பேசியிருக்கின்றார். அடுத்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அமெரிக்கா அமைதியை நாடினாலும் ரஷ்யாவை பலவீனப்படுத்த ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனில் போரை மேலும் ஒரு வருடம் நீடிக்க விரும்புகின்றது என ஐரோப்பாவின் பக்கத்தில் தூக்கி பந்தை போட்டிருக்கின்றார். நாங்கள் சமாதானமாக செல்ல விரும்புகின்றோம், ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வை காண விரும்புகின்றது. ஆனால் உக்ரைனை வைத்து பகடைக்காயாக இந்த ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஜெலன்ஸ்கியை அவர்கள்தான் தூண்டுகின்றார்கள். ஐரோப்பாவின் தூண்டுதலில் தான் ஜெலன்ஸ்கி இப்படியெல்லாம் செய்கின்றார் என மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். வாஷிங்டன் ஒரு சதவீத வாய்ப்பு அமைதிக்கு இருந்தால் கூட அதை நிச்சயமாக பரிசீலனை செய்யும் என அவர் தெரிவித்திருப்பதுடன் ஜெலன்ஸ்கி அவமரியாதை மற்றும் நன்றியின்மையை காட்டியிருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் மேலும் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக உக்ரைனுக்கு எதிரான நிலைப்பாட்டில் அமெரிக்கா தீவிரமாக இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. இந்த விடயங்கள் தற்போது ரஷ்யா அமெரிக்கா ஒரு பக்கத்தில் வந்துவிட்டார்கள், யாரும் எதிர்பாராத திருப்பம். உக்ரைனும் ஐரோப்பிய நாடுகளும் ஒரு பக்கத்தில் நிற்கின்றார்கள். எந்த அணி எவ்வாறு முடிவுகளை எடுக்கப் போகின்றது, அமெரிக்கா ரஷ்யாவுடன் எவ்வளவு தூரம் இணைந்து செல்லப் போகின்றார்கள் என்பதெல்லாம் உலக அரசியலில் மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. இதுவரை நடைபெறாத சம்பவங்கள் டொனால்ட் ட்ரம்ப் வருகையின் பின்னர் நடைபெற ஆரம்பித்து விட்டன. மேற்கத்திய நாடுகள் உலக நாடுகளின் கூட்டணிகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகின்றது. உலகளவில் மிகப்பெரிய சிக்கலான கூட்டணிகள் உருவாகப் போகின்றது என்பதை மட்டும் தெளிவாக இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து வரும் நாட்கள் இதை கட்டியம் கூறும். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜெலன்ஸ்கி இடையில் நடைபெற்ற மோதலை அடுத்து உக்ரைனுக்கு ஆதரவானவர்கள் அமெரிக்காவினுடைய லெவஜெட் சதுக்கத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் திரண்டு ஓவல் அலுவலக மோதலை கண்டித்தும், குறிப்பாக உக்ரைனுக்கு தொடர்ந்து அமெரிக்கா ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். சேவ் உக்ரைன், ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை முறியடிப்போம், ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஆதரவாக செல்லாதே என தெரிவித்து ட்ரம்பை கண்டித்தும் உக்ரைன் ஆதரவாளர்களால் ஒரு போராட்டமும் அங்கு நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏதான் தற்போது இருக்கும் மிக முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்ற நிலைமைகளாக இருக்கின்றன. அடுத்து என்னவெல்லாம் உலக அரங்கில் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுவது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக எங்களுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்ப்பதனூடாக பல்வேறுபட்ட விடயங்களையும் நாங்கள் போடக்கூடிய காணொலிகளையும் உடனடியாக அறிந்து கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.